Hello friends, welcome to S K Abithiv channel. நான் நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிறதுனால நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே திடீர்னு சரி அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்கிறதுக்காக தான் டீ கேக் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டீ கேக்கு வந்து ஏற்கனவே அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் டீ கேக்கு தாங்க செஞ்சிட்ருக்கேன். டீ கேக்கை வந்து ரெடி பண்ணி நான் ஓவனில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கடை வீதிக்கு போகிற வேலை இருந்தது. மளிகை ஜாமானை வாங்குகிற வேலை, பூ வாங்குகிற வேலையெல்லாம் அப்படியே போய் இதுவும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தம்பி இதை கொஞ்சமாக க்ளீன் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான் வரும்போது தம்பி ஓரளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டான். கேக்கும் ரெடியாகி வந்துருச்சு. ஆஃப் பண்ணி வச்சுட்டு தம்பி வந்து இதை க்ளீன் பண்ணியே வச்சுட்டான். நான் எனக்கு வந்ததுமே நான் சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் செஞ்சு வச்சிட்டேன். தக்காளி தொக்கு வந்து செஞ்சு வச்சுருந்தேன். வந்ததும் சப்பாத்தி போட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ப்ரௌனி வந்து செஞ்சு பார்க்கலாம், அம்மா சாப்பிட்டதே இல்லை, அவங்க அது பேரை கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அதனால் அம்மாவுக்கு கொஞ்சம் ப்ரௌனி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனியும் செஞ்சுருந்தேன். ப்ரௌனியுமே செஞ்சு வச்சுட்டு நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பாத்திரம்லாம் நிறைய சேர்ந்துருச்சு. அதனால் பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு த சப்பாத்தி போட்டு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே ப்ரௌனியும் ரெடி பண்ணியாச்சு. ப்ரௌனியுமே வெந்து வந்துருச்சு. ப்ரௌனி ரொம்ப சூடாக இருந்தது. அதனால் நான் பீஸ் போடலை. சரி காலையில் கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால அப்படியே வச்சுட்டேன். அம்மா வந்து ப்ரௌனி இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த பேரை கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. தம்பிங்க வந்து ஒரு சில நாள் சொல்லுவானுங்க ப்ரௌனி சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு. அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதனால தான் நான் ப்ரௌனி இன்றைக்கி அம்மாவுக்காக செஞ்சேன். ப்ரௌனி எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு நாங்கள் பூ வாங்கிட்டு வந்திருந்தோம். அது மாலையாக வாங்கினா ரேட்டு ஜாஸ்தியாக வரும்னு உதிரி பூவாக வாங்கிட்டு வந்து நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் கோர்த்து மாலை மாதிரி கோர்த்துட்ருக்கேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து பூ ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்கிறதுனால இந்த மாதிரி உதிரி பூ வாங்கி நான் மாலை மாதிரி கோர்த்துக்கிட்டேன். மாலையெல்லாம் கோர்த்து வச்சுட்டு நான் நைட்டு தூங்கும் போது பதினொன்றையாட்டம் ஆயிடுச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு சமைச்சிட்டு நான் அம்மா வீட்டுக்கு கிளம்பும் போது தான் ப்ரௌனியை பீஸ் போட்டுட்ருந்தேன். ப்ரௌனி ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. சாக்லேட் மட்டும் நைட்டே வந்து நான் செஞ்சு வச்சதுனால, நைட்டு நல்லா பனி பெஞ்சதுனால அது வந்து ஜில்லுன்னு கொஞ்சம் சாக்லேட் மட்டும் ஹார்டாக அப்படியே எப்படி வைப்போமோ அதே மாதிரியே இருந்துச்சு. மற்றபடிக்கு நம்ம சூடாக சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக நல்லாவே இருக்கும். ஆனால் கேக்கு நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சுங்க. அது வந்து கொஞ்சம் தம்பிங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த கேக்கு அம்மாவுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அம்மா சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருந்தது, இது வந்து எனக்கு இன்னொரு டைம் செஞ்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்கு ப்ரௌனின்னு சொல்ல வரல, கருப்பு கேக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கிளம்பும் போது நைட்டு பூ வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அப்படியே கொஞ்சம் தலைக்கு வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். பூ கடைக்காரனை வந்து சொன்னார், நல்லா டைட்டாக இந்த மாதிரி கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்களா பூ வந்து சீக்கிரம் வெடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் சரி பூ வியாபாரம் பண்ணுறதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் டயர்டு அப்படியே வச்சுட்டேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது நல்லா மொக்காக இருந்துச்சுங்க. சரி இதை இன்னொரு டைம் நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறவங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கவரில் டைட்டாக கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோமா வெடிக்கவே வெடிக்கல, அப்படியே நல்லா டைட்டாகவே இருக்குது. அப்படியே போகும்போது ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ வந்து நெல் சீசன் ஆட்டிருக்குங்க. எல்லாமே நல்லா காஞ்சி அழகாக இருந்தது. ஒரு சில பக்கம் நல்லா சாஞ்சு போச்சு, ஒரு சில பக்கம் நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த சாஞ்சு போன நெல்லெல்லாம் எப்படி கட் பண்ணுவாங்க, எப்படி அறுத்து எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. நான் போகும்போதும் அவர்கிட்ட கேட்டுகிட்டே போயிட்டுருந்தேன். அப்புறம் ஒரு இடத்துல பார்த்தோம், அதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குங்க. ரொம்ப சாஞ்சு போச்சு நெல் வந்து ஒரு ஒரு பக்கம் வந்து மிஷின் விட்டு அந்த நெல் தனியாக எடுக்கிறாங்க. அதை வந்து தனியாக டிராக்டரில் கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் இது வந்து வரும்போது எடுத்த வீடியோ தாங்க. ஒரு பேக்கரியில் டீ குடிச்சிட்டு இந்த கேக்கெலாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கேக்கெல்லாம் எப்படி டிசைன் பண்ணுறாங்க, நாம் எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for the வாட்சிங்.